வயித்த கிளீனா வச்சுக்கிறது ஈஸியா கஷ்டமா? என்னங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்டுடீங்க. வயித்த கிளீனா வச்சுக்கிறது ஈஸினா ஈஸி, கஷ்டம்னா கஷ்டம். ஆனா ஒண்ணு, வயித்த ஹெல்த்தியா வச்சிருந்தாதான் நம்ம கரெக்டா தெம்பா இருப்போம். நம்ம டோட்டல் பாடியை பார்த்த உடனே இந்த புள்ள ஹெல்த்தியா இருக்கும், இந்த புள்ள அதுக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கறத பார்த்த உடனே தெரிஞ்சிரும். குனிஞ்ச தலை நிமிராம பொண்ணுங்க நடக்கணும்னு சொல்லி இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? பொண்ணுங்க தலை குனிஞ்சு நடந்தா அவங்களுக்கு வயிறு கரெக்டா சைஸ் 0 சைஸ்ல இருக்குன்னு அர்த்தம். அவங்களால குனிஞ்சு அவங்க காலையே பார்க்க முடியலன்னா அப்புறம் டேஷ் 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 நீங்களே ஃபில் அப் பண்ணிக்கோங்க. அது என்னங்க பொண்ணுங்க மட்டும் தலை குனிஞ்சு போறது, ஏன் பசங்க தலை குனிஞ்சு போக கூடாதா? ஆமா சாமி, இது பசங்களுக்கும் உண்டு. அவங்களுக்கு என்னன்னா கல்லா சாப்பிட்டா கூட கரைஞ்சிரும். இந்த யூத்தோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். அதனாலதான் நம்ம பெரியவங்க தம்பிகளா வயித்த மட்டும் கரெக்டா கிளீனா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உடனே நம்ம ஆளு உள்ள பூந்து, சார் நான் தான் டெய்லி காலையில ஒரு வாட்டி போறேனே, அப்புறம் எதுக்கு வயித்த கிளீன் பண்ணிக்கிட்டு மெனக்கெட்டு இதுக்குன்னு தனியா பேதி மாத்திரையை வேற சாப்பிட்டுக்கிட்டு லீவு போட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ண முடியாம உடம்பு படுத்தி எடுத்துக்கிட்டு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்கறவங்களும் இருக்காங்க. இங்கிலீஷ் மெடிசன் ஃபாலோ பண்றவங்களுக்கு டாக்டர் 6 மாசத்துக்கு ஒருக்கா பேதி மாத்திரை சாப்பிடுங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இது இல்லாம மாற்று மருத்துவத்தை ஃபாலோ பண்றவங்க 3 மாசம் இல்லனா 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி பேதி எடுத்துக்கோங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இதுல என்ன வித்தியாசம் இருக்குன்னா, இங்கிலீஷ் மெடிசன்ல நீங்க ஒரு டேப்லெட் சாப்பிட்டீங்கன்னா அது வயித்த கலக்கி பேதி போக வைக்கும். சில பேருக்கு இதனால உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து குறைஞ்சு கை கால் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் அகோர பசியில கண்டதை தின்ன ஆரம்பிச்சிருவோம். இது பழைய குருடி கதவை திரடி கதையா? மறுபடியும் கிளீன் பண்ண வயித்துல கசடு வர ஆரம்பிச்சிடும். இது நடக்காம இருக்கணும்னா நம்ம முன்னோர்கள் சொன்ன சில ஷேப்டியான விஷயங்களை செஞ்சா நல்லது. பேதி டேப்லெட்டை சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்றவங்களுக்காகவே ஒரு ஸ்பெஷல் ஜூஸ் சொல்றேன். 2 நெல்லிக்காய் எடுத்துக்கங்க. உடனே சைஸ் பத்தி எல்லாம் கேட்காதீங்க, பெரிய நெல்லிக்காய் தான். அதை கட் பண்ணி அதோட ஒரு டீஸ்பூன் தேன், கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த மூணையும் போட்டு நிறைய தண்ணியை ஊத்தி ஜூஸ் ஆக்கி இதை காலையில குறிப்பா லீவு நாள்ல இல்லைன்னா லீவு போட்டு குடிச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது குடிச்சது முழுங்கினது எல்லாமே கடக்கடன்னு வெளியில வந்துடும். இது ஒரு வாட்டி 2 வாட்டி இல்லைங்க, 4-5 வாட்டி வெளியில போகும். அதுக்கப்புறமா கிளீன் ஆயிடும். அப்புறமா லைட்டா பசிக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு கிளாஸ் மோர் குடிச்சிடுங்க, இல்லைன்னா தயிர் சாதம் சாப்பிடுங்க. அவ்வளவுதான், ப்ராசஸ் ஓவர். ஆனா ஒரு கண்டிஷன், இந்த ஜூஸ் யார் யாரெல்லாம் குடிக்க கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் அடுத்த வீடியோல சொல்றேன். டேக் கேர் நண்பா. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், அப்புறம் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க.